தாம்பரம் ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணிகள் முற்றிலும் நிறைவு பெற்று நாளை முதல் ரயில் போக்குவரத்து மீண்டும் சீராகும் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மூன்றாவது முனையமாக மாற்றப்பட்ட தாம்பரம் ரயில் நிலையத்தில் தண்டவாளங்கள் மறுசீரமைக்கப்பட்டு புதிய தண்டவாளங்கள் 8 கிலோமீட்டர் தூரம் அமைக்கும் பணி முற்றிலும் நிறைவு பெற்றுள்ளது. மேலும் கிராசிங் தண்டவாளங்கள் அமைக்கும் பணிகள் 7 மற்றும் 8வது நடைமேடைகளை அகலப்படுத்தும் பணிகள் நிறைவு பெற்றன. 9 மற்றும் 10 ஆகிய நடைமேடைகளை அமைக்கும் பணி முற்றிலுமாக நிறைவு பெற்று இன்றைக்குள் அனைத்து பணிகளும் முடிக்கப்படும் என்றும் நாளை முதல் ரயில் போக்குவரத்து மீண்டும் சீராகும் என்றும் ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் வெளி மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பயணிகள் நலன் கருதி கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரயில் யார்டு மாடிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு தாம்பரத்துல. இன்ன வரைக்கும் அந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜில் ஒரு ஹரிசான்டல் ஃப்ளோரிங் வைக்கிறதுக்கான எந்த ஒரு கட்டமைப்புகளும் வந்து நடக்கல. 3 லட்சம் பேர் வராங்க. ஆண்டிற்கு கிட்டத்தட்ட 233 கோடி நிதி வந்து வருவாய் வருதுன்னு சொல்றாங்க இந்த ரயில் நிலையத்துக்கு. ஆனா அடிப்படை வசதிகள் கூட இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது லாங் டிஸ்டன்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ்ல. அதே மாதிரி ஏசி வெயிட்டிங் ஹால்ஸ் வந்து கிடையாது. லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ஸ்க்கான ஃபெசிலிட்டிஸை வந்து உடனடியாக செயல்படுத்தணும். அண்ட் குறிப்பா கார் பார்க்கிங் வசதி பார்த்தீங்கன்னா அறவே இல்லை தாம்பரத்துல. ஈஸ்ட் சைட்லயும் இல்லை, வெஸ்ட் சைட்லயும் இல்லை.
7 and 8 platform aged people வந்து இறங்குறதுக்கு ஏறுறதுக்கு லிஃப்ட் ஃபெசிலிட்டி எல்லாம் சொல்றோம், ஓகே. ஆனால் பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த விதமான ஃபெசிலிட்டியுமே இல்லைங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுலேயும் ஒரு பேட்டரி கார் ஒன்று ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆனால் பேட்டரி கார் வந்து போறதுக்கான ஃப்ரீக்வன்சியும் கம்மியா இருக்கு. ஒரு பேட்டரி கார் பத்தின ஒரு டீட்டெயிலும் வந்து பெருசா இங்கே இல்லை. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸ்பெஷலா லேடிஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டியே இல்லை. ஈவன் ஜென்ஸும் தான் சுத்தமாக டாய்லெட் ஃபெசிலிட்டியே இல்லாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையா இருக்கு. ஸோ அதையும் வந்து கருத்துல எடுத்துட்டு அதை பண்ணி தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பேசிக்கா அடிப்படையா ஒரு நார்மலா ஒரு ஸ்டேஷன்ல இருக்க வேண்டிய விஷயம். ஆனா இது ஒரு ஜங்ஷனா இருக்கிற ஒரு விஷயத்துல வந்து இது இல்லாம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.